என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும். எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை. இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இப்பகுதியில் தற்போது உலக வாழ்வில் மனிதர்கள் சந்திக்கும் நிகழ்வுகளை கதையின் கருத்தாக கூற்றுள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இன்றைய மனித வாழ்வில், பண்பாடு தேடும் வாழ்வில் திருக்குறள் கருத்துக்கள் மனித வாழ்வை நேர்படுத்துவதற்கு, பலப்படுத்துவதற்கு தேவை என்பதை நாம் இக்குறள்களின் கதைகள் மூலம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய வெஃகாமை அதிகாரத்தில் குறள் 2, எண்ணிக்கைப்படி இது 172ஆம் குறள். குறள் என்னவென்றால், படுபயன் வெக்கி பழிபடவே செய்யார் நடுவன்மை நாணுபவர். இதன் பொருள் என்னவென்றால், நடுநிலைமை அல்லாதவற்றைக் கண்டு நாணி ஒதுங்குகின்றவர் பிறர் பொருள்களை கவர்வதால் வரும் பயனை விரும்பி பலியான செயல்களை செய்ய மாட்டார்கள். கதையை பார்ப்போம். தம்பி சுக்கிரன் போன் செஞ்சான். அவன் செய்யற மெக்கானிக் தொழில வேலை செய்யறவங்க பிரச்சனையாம், போகணும் என்று குரு சொன்னார். ஆமா, நம்ம கடையில வேலைக்காரங்க கம்மி, தொழிலும் கம்மி, நாம தான் உழைக்கணும். அப்படி இருக்க அங்க போய் உட்கார்ந்தா எப்படி? என்ன தம்பி பொண்டாட்டி செல்வ சீமாட்டி ராஜலட்சுமி உங்களுக்கு ஏதாவது அளந்து தரப்போறாளா என்று மனைவி வேணி சத்தம் போட்டுக்கொண்டு இருப்பதை கண்டு கொள்ளாமல் குரு சென்றார். ஏழை குடும்பத்தில் பிறந்த குரு சுக்கிரன் இருவரும் கல்லூரி படிப்பு முடித்தவர்கள். தந்தை சொக்கலிங்கம் தன் குணத்தால் பரம்பரையால் ஊர் தலைவராக இருந்ததால் அதே மதிப்பு இவர்களுக்கும் உண்டு. முக்கியமாக குருவுக்கு இது உண்டு. குருவுக்கு மிடில் கிளாஸ் குடும்ப வேணி மனைவியானால் ஒரு சிறிய பல்பொருள் கடை நடத்தி வருகிறார்கள். சொக்கலிங்கம் சுக்கிரன் படிக்கும்போது குருவுக்கு கடை, சொந்த வீடு கொடுத்தார். சுக்கிரன் இயற்கையாகவே மென்மையான குணம் கொண்டவர், அதிர்ந்து பேசாதவர், படிப்பில் கெட்டி. ஊர் அருகே இருந்த ஒரு ஏக்கர் நிலத்தை சுக்கிரனுக்கு எழுதி வைத்துவிட்டு தம்பியை காப்பாற்றச் சொல்லி தந்தை சொக்கலிங்கம் இறந்துவிட்டார். சுக்கிரன் தனக்கு கிடைத்த சொத்தை வைத்துக் கொண்டு நன்கு படித்து திறமைசாலியாக இருப்பதை பார்த்து பணக்கார சம்பந்தம் ராஜலட்சுமி வந்தால் அவளது தந்தை சுக்கிரனது 1 ஏக்கர் நிலத்தில் தானே முதலீடு போட்டு தொழிலை ஏற்பாடு செய்து கொடுத்தார். 60 பேர் வேலையில் உள்ளனர். சுக்கிரன் தன் அர்ப்பணிப்பு வேலை, மெக்கானிக் படிப்பால் செய்த உபகரணங்கள் எல்லாம் செல்வம் சேர்த்தது. குரு மனைவி வேணி, நமக்கு 1000 சதுரடி கடை, 1000 சதுரடி வீடு, தம்பிக்கு 1 ஏக்கர் நிலம், தொழிலும் ஓகோன்னு போகுது. நீங்களும் மெக்கானிக் ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிலிருந்து இன்னைக்கு வர அரசிடம் அலைச்சல், பேங்க் அலைச்சல், தொழிலாளர் பிரச்சனை, கணக்கு வழக்கு பாக்குறீங்க தம்பிக்கு, அதனால் கஷ்டக்கூட்டு கேளுங்க என்றார். குரு இதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. மேலும் ராஜலட்சுமி சற்று சிடுமூஞ்சி. தன் தந்தையாலேயே இந்த வாழ்க்கை, கணவன் திறமையாலேயே முன்னேற்றம் என்று கர்வம் கொண்டவர். உறவினர் விசேஷங்களில் பல சந்திப்புகளில் தன் பெருமை, குரு குடும்ப திறமை குறைவு என்று பேசியதால் வேணிக்கு கோபம். வேணி குருவிடம், ராஜலட்சுமி நிறைய வாய் பேசுறா, தொழிலாளர் பிரச்சனை, அரசிடம் வேலைகள், இதில் ஏதாவது சிக்கல் இழுத்து விடுங்க, அப்பதான் அவ வாய் அடங்கும் என்றாள். குரு அதெல்லாம் கூடாது, துரோகம் செய்யக்கூடாது என்று உறுதியாக சொன்னார். குருவின் மகன் ராம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறான். ஆனால் சுமார் படிப்பு திறமைதான். அவ்வப்போது சுக்கனிடம் சென்று வருவான். ஒர்க் ஷாப்பில் ஒரு மின்கசிவு விபத்து ஏற்பட்டு 15 தொழிலாளர்கள் அதில் பாதிப்பு. ஒருவருக்கு கை ஊனமாக பிரச்சனை பெரிதாகிவிட்டது. சுக்கிரன் மாமனார் குப்புசாமி ரவுடி கூட்டம் கொண்டு தொழிலாளரை மிரட்டி பணியை வைக்க முயல ஒர்க் ஷாப் மூடப்பட்டு விட்டது. வேணி நல்லா கஷ்டப்படட்டும் என்று சொல்லியும் கேட்காமல் தனக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகள், புரிந்து வாழும் தொழிலாளர்கள், ஊர் பெரிய மனிதர்கள் வைத்து பேசி பிரச்சனையை சுமூகமாக முடித்து ஒர்க் ஷாப் திறக்க குரு உதவினார். சுக்கிரன் மிரண்டு மன உளைச்சலுக்கு ஆனபோது குரு தைரியம் கூறினார். ராஜலட்சுமி குருவுக்கு பல அவமானங்களை தந்தும் தன் தந்தை செய்ய முடியாததை குரு செய்தார் என்று மகிழ்ந்து திருந்தினாள். சுக்கிரன் ராஜலட்சுமியிடம் தன் அண்ணன் குரு எல்லா பிரச்சனைகளிலும் தன் ஆதாயம் பாராமல் நடுவு நிலைமையில் உதவிகள் செய்துள்ளார். அவர் எனக்கு சிரமம் வரும்படி செய்ய முடியாத பண்பாளர். அதனால் அண்ணன் மகன் ராம் முன்னேற்றத்தை நாம் கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் உதவ வேண்டும் என்றார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் தொழிலை அதை சிறப்பாக செய்வதை யாவரும் விரும்புகிறோம். அது ஒரு முக்கியமான கடமையும் ஆகிறது. அவ்வாறு செய்யும் பல பேரில் நாம் திறமை, வசதி வாய்ப்புகள் இருந்தும் சாதிக்க முடியாமல் சிரமப்படுவதையும், சிலர் நல்லபடியாக திறமை குறைவாக இருந்தும் நல்லபடியாக வாழ்வதையும் நாம் பார்க்கிறோம். இதை நாம் கண்கூடாக பல விதங்களில் நாம் சிந்திக்கிறோம். இதில் நல்லபடி வாழ்பவர்களை அதிர்ஷ்டம் என்று கூட கூறுகிறோம். இதில் ஒரு முக்கியமாக சிந்திக்க வேண்டிய ஒன்று உள்ளது. அதிர்ஷ்டம் என்பதை ஒத்துக்கொள்வோம். ஏன்னால் நாம் கண்கூடாக இந்த பிரச்சனைகள் பார்த்துக்கொள்வோம். அந்த அதிர்ஷ்டத்தை நாம் உண்டாக்க முடியாதே, அதை நாம் முதலில் உணர வேண்டும். அப்படி பார்க்கும்போது அதிர்ஷ்டம் இல்லாத பலர் தம் திறமையால் தம் உழைப்பால் முன்னுக்கு வர வேண்டியதுதான். இதற்காக அதிர்ஷ்டப்படுபவர்களை பார்த்து நாம் பொறாமைப்பட வேண்டியதில்லை. அதே சமயம் அதிர்ஷ்டம் உள்ளவர்களை படும் கஷ்டங்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. எப்பொழுதும் நடுநிலைமையுடன் அவர்களையும் அரவணைத்து செல்வதுதான் மனித பண்பாடு. இந்த பண்பாடு தான் உலகை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது ஒரு விதத்தில் என்பதையும் நாம் உணரலாம். இதனை திருவள்ளுவர் சிந்தித்து நல்ல முறையில் இதனையே அக்காலத்திலே சொல்லியுள்ளார். இக்காலத்திற்கும் இது பொருந்தும். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குரலுடன் அதன் கதையுடன் கருத்துடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் உபயோகப்பட்ட படங்களுக்கு அவை பதித்தவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கதையினை பிறருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனம் கவர் முருகன் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்ந்திட உயர்ந்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களுக்கு. வணக்கம்.